என்னத்தான் செய்தாலும் அவரவர்கள் அவரவர்களுக்கு பிடித்தது போல ஏதேதோ பேசுவார்கள். அதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கவலைப்படக்கூடாது. உனக்கென்ன பிடிக்குமோ அதை செய்ய வேண்டும். என்னிடம் நீ என்ன கேட்டாய் சொல் பார்க்கலாம். சில சமயம் சில விஷயங்கள் நடக்கும், அதே போல விஷயம் நடந்தால் நன்றாக இருக்கும் என்று தானே நினைத்தாய். நிச்சயமாக தங்கமே, நாளைய நாள் நீ எதை விரும்பினாலும் அது உனக்கு கிடைக்கும். எந்த விஷயத்தை நீ என்னிடம் கேட்கிறாயோ அது கண்டிப்பாக நாளை உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். பிடித்தமான நாள் என்று உனக்கு ஒரு நாள் இருக்கும். இந்த நாள் போல எனக்கு எல்லா நாளும் அமைய வேண்டும் என்று அதே நாள் போலவே நாளைய நாள் நிச்சயமாகவே உனக்கு அமைத்து தரப்படும். காலம் முழுவதும் உன்னை கண்கலங்க வைப்பேன். உன்னை காலம் முழுவதும் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து உன்னை கண்கலங்க வைத்து கொண்டே இருப்பேன் என்று நீ நினைக்கிறாயா? எந்த அளவு நீ அதை நினைக்கலாம்? ஏனென்றால் எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும் இந்த வாராகியானவள் உனக்கு எவ்வளவு பெரிய நன்மைகள் எல்லாம் செய்ய போகிறேன். ஆனால் நீ அதெல்லாம் தெரியாமல் வாராகி எனக்கு இன்னும் ஒன்றும் செய்யவில்லை, எதுவுமே செய்யவில்லை என்று ஏன் நினைக்கிறாய் தங்கமே? கவலைப்படாதே, சீக்கிரமாக எல்லாமே மாறும். சதா சர்வகாலமும் முன்னோடு இருந்து கொண்டு உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்து கொண்டு இருக்கும் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையிலிருந்து கஷ்டத்தை நீக்கி நாளையிலிருந்து நல்ல நல்ல விஷயங்களை மட்டும்தான் உனக்கு தருவேன். எதுவாக இருந்தாலும் நீ தாராளமாக என்னிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நாளைய மாற்றங்கள் மிக மிக அழகானதாக இருக்கும். சிலர் சில விஷயங்களை சொல்லி உன்னை காயப்படுத்துவார்கள். அதனால் யார் யார் என்னென்ன சொல்கிறார்கள் என்பதையெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. உன்னுடைய அழகான விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடத்தி வைக்கப் போவது நான். மற்றபடி அவர்களெல்லாம் யார்? அதை நீ சொல் பார்க்கலாம். உன்னுடைய வாழ்க்கையில் எது நடக்க வேண்டும், எது நடக்கக்கூடாது என்பதை முடிவு செய்வது நான். முடிவு செய்யும் இடத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நானே முடிவு செய்து வைத்திருக்கிறேன். மற்றபடி அவர்கள் யாருக்கும், அதாவது தேவையில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் வரும் யாருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்காதே. இந்த வாராகிக்கு நிச்சயமாக தெரியும் தங்கமே, நிச்சயமாக தெரியும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த முறையில் நான் வாழ்க்கையை நடத்த வேண்டும், எந்த முறையில் வாழ்க்கையை நடத்தக்கூடாது, எந்த விஷயங்கள் உனக்கு கிடைக்க வேண்டும், எந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடாது என்பது இந்த வாராகிக்கு தெரியும். அதனால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் எல்லாம் நல்லதுதான் நடக்கும். காலம் முழுவதும் உனக்கு ஏற்றங்கள் கிடைக்கும். சில சில விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது, ஆனால் எல்லாமே இனி வரும் விஷயங்கள் எல்லாம் உனக்கு அமோகமான விஷயங்களாக மட்டும்தான் இருக்கும். இதற்கு முன்பு நடந்த பிரச்சனைகள் அனைத்தையும் விடு. இதற்கு மேல் நடக்கப் போகும் சுப விஷயங்களை மட்டும் மனதில் வைத்துக்கொள்.
ஏனென்றால் என்னுடைய பிள்ளையாக இருக்கும் உனக்கு ஏற்கனவே பல கஷ்டத்தோடு தான் நீ என்னிடம் தேடி வந்தாய். சீக்கிரமாக அந்த அனைத்து கஷ்டத்தையும் நான் நீக்க வேண்டும் அல்லவா? உன்னை மனபாரத்தோடே இருக்க வைக்கக்கூடாது அல்லவா? உன்னுடைய மனதில் இருக்கும் பாரங்கள் அனைத்தையும் நான் நீக்கி உனக்கு சந்தோஷம் என்ற விஷயத்தை நான் தருவேன். கோடான கோடி நன்றிகளை எனக்கு நீ கூறுவாய். நான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றிவிட்டேன், நான் இருக்கிறேன், நான் எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன் என்ற நம்பிக்கையை உனக்குள் நான் உருவாக்குவேன். இனிமேல் யார் எது சொன்னாலும், எந்த ஒரு விஷயத்திலும் யார் என்ன பேசினாலும் காதில் வாங்காமல் உனக்கு பிடித்த வேலையை செய். உனக்கு என்ன வேணுமோ அதை என்னிடம் கேள், தாராளமாக நல்லது நடக்கும். உனக்கு கேட்டது கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் இதற்கு மேல் எந்த ஒரு நிலையையும் கண்டு நீ பயப்படக்கூடாது. எந்த ஒரு நிலையையும் கண்டு நீ பயப்படவே கூடாது. எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்ற நினைப்புக்கு வா. அடுத்தது ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் தங்கமே. ஏற்கனவே உன்னுடைய வாழ்வில் எத்தனையோ பிரச்சனைகள் வந்தது. அது அனைத்தையுமே நீ உன்னுடைய வாழ்க்கையில் தாண்டி வென்றுதான் வந்தாய். ஆனால் இன்னொரு விஷயம், எல்லா விஷயத்திற்கும் பயப்படுகிறாய் இப்பொழுது. அப்பொழுது எல்லா விஷயத்தையும் தாண்டி வந்தாய். ஆனால் இப்பொழுது எல்லா விஷயத்திற்கும் பயப்படுகிறாய். ஏன் இந்த மாற்றம் என்பதுதான் எனக்கு புரியவே இல்லை. புரிந்து கொள், எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள். நிம்மதியாக எல்லா விஷயமும் உனக்கு நடக்கும். காலம் முழுவதும் உனக்கு தேவையான அனைத்து வசதிகளும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே நடக்கும். நானே உனக்கு துணை. உனக்கு பிடித்தது போல வாழ்க்கை அமையுமா என்று கேட்டாய் அல்லவா? நாளை விடிய போகும் நாள் நிச்சயமாக உனக்கு பிடித்தது போலவே வாழ்க்கை அமையும். கண்டிப்பாக நீ எது கேட்டாலும் நாளை கிடைக்கும். நீதான் நினைக்கிறாய் நம் அதிர்ஷ்டம் இல்லாதவள் என்று. நீ நிச்சயமாக அதிர்ஷ்டமானவள்தான். நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? அதனால் நான் எப்பொழுதும் உனக்கு சொல்வது, நீ அதிர்ஷ்டமானவள் தங்கமே. எக்காரணம் கொண்டும் நான் அதிர்ஷ்டம் இல்லாதவள் என்று நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதிர்ஷ்டம் இல்லாதவர்களுக்கு எப்படி வாராகி கூட இருப்பாள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த அதிர்ஷ்டமானவளிடம்தானே வாராகி இருக்கிறேன். எப்பொழுதும் உன்னை யாராவது நீ அதிர்ஷ்டமே இல்லாதவள் என்று சொன்னால் சிரித்துவிட்டு வந்துவிடு. உன்னோடு வாராகி இருக்கிறேன், உனக்கு இது கேட்டதை தருவேன் என்று நீ உனக்குள் தெரிந்தால் மட்டும் போதும். மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது.
நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதும் உங்களுக்கு நல்லபடியாக ஒவ்வொரு விஷயத்தையும் தருவதற்கும் நானே பொறுப்பாக இருப்பேன். வாழ்நாள் முழுவதும் நீங்கள் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். என்னுடைய பிள்ளையே, சந்தோஷமாக இரு. ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள், அதில் தேவையில்லாமல் இன்னொரு பிரச்சனையெல்லாம் நீ உருவாக்கி கொள்ளாதே. நம்பிக்கை இருந்தால் என்னை தொடர்ந்து வணங்குங்கள். நம்பிக்கை இல்லை என்றால் உங்களுடைய வேலை என்னவோ அதை பார்த்து கொண்டு இருங்கள். எப்பொழுதும் தெய்வத்தை நம்பினேன் எதுவும் செய்யவில்லை, தெய்வத்தை நம்பினேன் எதுவும் செய்யவில்லை என்று சொல்லிக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதுவும் செய்யாமல் இருந்து விடாதீர்கள். நல்ல பிள்ளைகள் எப்பொழுதும் அடுத்தவனை குறை கூறவே மாட்டான். நான் உன்னுடைய அம்மா. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் எல்லா விஷயங்களையும் நானே தருவேன். அதனால் நம்பிக்கை இருந்தால் தொடர்ந்து என்னை வணங்கு. நம்பிக்கை இல்லை என்றால் நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை பார்த்து கொண்டு இருந்துவிடு. நான் உனக்கு எந்த ஒரு நிலையிலும் உனக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன். நல்லது மட்டும்தான் செய்வேன். அமோகமான வாழ்க்கையும் சந்தோஷங்களையும் நான் நிச்சயமாகவே தருவேன். இப்பொழுது இந்த விஷயம் நடந்திருக்கிறதே, அந்த விஷயம் நடந்திருக்கிறது என்று கவலைப்படாதே. எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் நடந்து கொண்டு இருக்கிறது. பல பேருக்கு பல விஷயங்கள் இருக்கும். ஆனால் சிலர் பொறாமையில் கூட பேசுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையா இப்படியா அப்படியா, நீ இந்த விஷயம் செய்கிறாயா, இதெல்லாம் உனக்கு ஒத்துவருமா என்று. ஆனால் உனக்கு எது ஒத்து வரும் ஒத்து வராது என்பது உனக்கு தான் தெரியும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு ஒத்து வரும். தைரியமாக இரு. எல்லா நாளும் எப்பொழுதும் உன்னை தேடி நான் வந்து உனக்கான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன். சந்தோஷமாக இருங்கள். நானே துணையாக இருந்து உங்களை வாழ வைக்கிறேன்.